வணக்கம், நான் உங்கள் மோகனா. தினத்தந்தி 13-8-2025 புதன்கிழமை. வாங்க செய்தி கொள்ளார போகலாம். பவுனுக்கு சென்னை 13, அதாவது சென்னை ஆகஸ்ட் 13, பவுனுக்கு ரூபாய் 640 குறைவு. தங்கம் விலை ரூபாய் 75,000க்கு கீழ் வந்தது. தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து கொண்டே வந்தது. கடந்த 6ஆம் தேதி ஒரு டவுன் ரூபாய் 75,000 தாண்டியது.
டீ மட்டும் கொஞ்சம் சூடு பண்ணி கொடுத்துட்டு போ.
கடந்த மாதம் ஜூலை 23ஆம் தேதிக்கு பிறகு விலை சரிவடைந்தது. ஆமா, இந்த நிலையில் மீண்டும் இந்த உச்சக்கட்டத்தை தொட்டது. அதாவது மீண்டும் இந்த உச்சத்தை தொடர்ந்தது. அதன் தொடர்ச்சியாகவும் விலை குறைந்த பாடில்லை, மீண்டும் ஏறு முகத்திலேயே பயணித்தது. இதனால் கடந்த 8ஆம் தேதி ஒரு பவுன் தங்கம் ரூபாய் 75,760க்கு விற்பனையாகி இதுவரை இல்லாத வரலாறு காணாத உச்சத்தை பதிவு செய்தது.
வேலைக்கு இருபத்தி நான் ட்ரை பண்ணி.
இதனைத் தொடர்ந்து விலை சற்று குறைய தொடங்கியது. அந்த வகையில் நேற்று விலை சரிந்து இருந்தது. நேற்று முன்தினம் ஒரு கிராம் ரூபாய் 9,375க்கும் ஒரு பவுன் ரூபாய் 75,000க்கு விற்பனையானது. நேற்றைய நிலவரப்படி கிராமுக்கு 80 பவுனுக்கும் ரூபாய் 640க்கும் குறைந்தது. ஒரு கிராம் 9,295க்கும் ஒரு பவுன் 74,360க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இதன் மூலம் தங்கம் விலை மீண்டும் 75,000க்கு கீழ் வந்துள்ளது. வெள்ளி விலையும் நேற்று குறைந்திருந்தது. கிராமுக்கு ரூபாய் 1, கிலோவுக்கு ரூபாய் 1000 குறைந்து ஒரு கிராம் 126க்கும் ஒரு கிலோ 1,26,000க்கும் விற்பனை ஆனது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடுவது உங்கள் ஆர் மோகனா.